வணக்கம் நண்பா. உங்கள் வாழ்க்கை போராட்டம் நிறைந்ததாகவும் துன்பங்கள் நிறைந்ததாகவும் உள்ளதா? அதனால் மன வருத்தத்தில் உள்ளீர்களா? இந்த வீடியோவில் கூறப்படும் ஐந்து முக்கியமான வழிமுறைகள் உங்களுள் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி நீங்கள் அமைதியாக மற்றும் நிம்மதியான வாழ்க்கை அனுபவிப்பதற்கு உதவியாக இருக்கும். பாடம் ஒன்று, உன்னிடம் இருக்கும் நல்ல விஷயங்களை உணர்ந்து மகிழ்ச்சியாக இரு. நண்பா, நீ உன்னிடம் இருக்கும் நல்ல விஷயங்களை உணர்ந்து அதை நோக்கி நீ வாழும்போது உனக்கு ஒரு சிறப்பான வாழ்க்கை அமையும். அதை விடுத்து உன்னிடம் இல்லாத ஒன்றை நினைத்து அதை நினைத்து வருந்தி கொண்டிருக்கும் போது உங்கள் வாழ்க்கை ஒரு மன வருத்தம் நிறைந்ததாகவே மாறும். எனவே முதலில் உங்களிடம் இருக்கும் விஷயத்தை உணர்ந்து அதற்கு நன்றி உணர்வுடன் வாழ வேண்டும். அதை மென்மேலும் வளர்க்கும் முயற்சியில் ஈடுபட வேண்டும். அதுவே உங்களுக்கு மன வருத்தத்தை தவிர்த்து உங்கள் வாழ்க்கையை மேம்பாட்டை நோக்கி உயர்த்தும். புத்த மதத்தில் இம்பர்மனன்ஸ், அதாவது எதுவும் நிலையில்லை என்பதை வலியுறுத்துகிறார்கள். வாழ்க்கையில் அனைத்தும் மாறிக்கொண்டே இருக்கிறது, எதுவும் நிலையானதாக இல்லை. அதனால் இன்று உன்னிடம் இருக்கும் ஒரு விஷயத்தை உணர்ந்து அதற்காக நன்றி உணர்வுடன் வாழ வேண்டும். அதை அதை முழுமையாக உணர்ந்து அனுபவிக்க வேண்டும். அது எவ்வளவு சிறிய விஷயமாகவும் இருக்கலாம். உதாரணமாக ஒரு கப் டீயை குடிப்பதாகவும் இருக்கலாம், சூரியனை பார்ப்பதாகவும் இருக்கலாம், அல்லது அமைதியான ஒரு பூங்காவில் அமர்ந்து இயற்கை ரசிப்பதாகவும் இருக்கலாம். அது உங்களுக்கு மன அமைதியை தருகிறது. அது உங்களை இந்த நிகழ்காலத்தில் கவனம் செலுத்தி உங்களை ஒரு மனநிறைவோடு வாழ வழிவகுக்கிறது. பாடம் இரண்டு, மற்றவர்களுக்கு உதவி செய்யுங்கள். நண்பா, புத்த மதத்தில் உதவி செய்யும் மனப்பான்மை என்பது ஒரு முக்கியமான பண்பாக பார்க்கப்படுகிறது. அது அவர்களின் ஆன்மீக பாதையில் மிகவும் அடிப்படையான ஒன்றாகும். அது மற்றவர்களிடம் நம்மிடமுள்ள செல்வத்தை பகிர்வதாகவும் இருக்கலாம், நமக்கு கிடைத்த திறமையை மற்றவர்களுக்கு சொல்லித் தருவதாகவும் இருக்கலாம், அல்லது ஒருவரின் கஷ்டமான சூழ்நிலையில் ஆறுதலான வார்த்தையை கூறுவதாக இருக்கலாம். நீங்கள் சுயநலமாக வாழ்ந்தால் அது ஒருவருக்கும் பலனளிக்காது. மாறாக மற்றவர்களுடன் அன்பாக வாழ்ந்தால் அது உங்களுக்கும் மன நிம்மதி ஏற்படும். நாம் ஒருவருடன் ஒருவர் தொடர்பு பட்டுள்ளோம். இங்கு சுயநலமாக வாழ்ந்தால் அது நமக்கே தீமையை தரும். அன்பாக மற்றவர்களுக்கு உதவும் மனப்பான்மை நமக்குள் மனிதத்தன்மையை வளர்த்து அமைதியை தருகிறது. பாடம் மூன்று, பற்றுகள் துறக்க வேண்டும். நண்பா, நாம் மற்றவர்கள் மீது, மற்ற பொருள்களின் மீது அதிகம் பற்றுகள் வைக்கும்போது ஒரு நாள் அது நம்மிடமிருந்து விலகும்போது நமக்கு வருத்தம் ஏற்படும். நண்பா, புத்தர் கூறுகிறார், பற்றுகளே துயரத்திற்கு மூல காரணம் என்று. பற்றுகள் என்பது பல வகைப்படுகிறது. அது இந்த உலகப் பொருட்களின் மீது உள்ள பற்று, உறவு முறைகளில் உள்ள பற்று மற்றும் நமது ஆணவத்தின் மீது உள்ள பற்று என பல வகை பற்றுகள் நம்மில் உள்ளது. நாம் அது என்றும் நம்முடன் இருக்கும் என்று நம்பி அதன் மீது பற்றுகள் அதிகம் வைக்கிறோம். புத்தர் கூறுகிறார், இந்த உலகில் எதுவும் நிலையானது அல்ல, எல்லாம் மாற்றங்களுக்கு உட்பட்டது. நாம் அத்தகைய தன்மையுடைய பொருட்கள் மற்றும் மனிதர்களிடம் அதிகம் பற்று வைக்கும் போது ஒரு நாள் அவர்கள் மாறும்போது நமக்கு மன வருத்தம் ஏற்படுகிறது. நமது வாழ்க்கையில் நாம் தாமரை இலையின் மேல் உள்ள நீர் போல் எதனுடனும் ஒட்டியும் ஒட்டாமலும் வாழ பழக வேண்டும். அதுவே ஒரு அமைதியான மற்றும் நிம்மதியான வாழ்க்கையை தரும். நாம் அமைதியை நமக்குள்ளே தேட வேண்டும். அதற்கு தியானம் உறுதுணையாக இருக்கும். தியானம் செய்யும் போது நாம் நமது எண்ணங்களை கவனிக்க தொடங்குகிறோம். அப்படி செய்யும் போது நமக்குள் நேர்மையான சிந்தனை அதிகம் எழும். அது மற்றவர்களுக்கும் பயனளிக்கும் விதத்தில் நம்மை வாழ வைக்கும். பாடம் நான்கு. உங்கள் எண்ணம் மற்றும் செயல்களில் ஒழுக்கத்தை கடைபிடியுங்கள். நண்பா, நமது எண்ணங்களே நம்மை வடிவமைக்கிறது. அமைதியாக அமர்ந்து உங்களது எண்ணங்களை கவனிக்கத் தொடங்குங்கள். நாம் நமக்குள் நேர்மையான சிந்தனையை வளர்த்து கொள்ள வேண்டும். அது நமக்கும் மற்றவர்களுக்கும் பலனளிக்கும். நாம் உபயோகிக்கும் வார்த்தைகளுக்கு சக்தி உள்ளது. அது ஒன்றை உருவாக்கவும் வல்லது, அழிக்கவும் வல்லது. ஆகவே நாம் பேசும்போது முழு கவனம் செலுத்த வேண்டும். நம் பேச்சு மற்றவர்களை புண்படுத்துவதாக இருக்கக்கூடாது. மாறாக அன்பையும் கருணையையும் வெளிப்படுத்துவதாக இருக்க வேண்டும். அது மற்றவர்களுக்கு மட்டும் பலனளிக்காமல் உங்களுக்கும் மன அமைதியும் நிம்மதியும் தருகிறது. நமது எண்ணங்கள் தான் செயல்களாக மாறுகிறது. எனவே நாம் செய்யும் செயல் உண்மையானதாகவும் நேர்மையானதாகவும் மற்றும் அன்புடனும் இருக்க வேண்டும். நமது எண்ணம் மற்றும் செயல்களில் ஒழுக்கம் கடைபிடிக்கும் போது அது உங்களுக்கு ஒரு நிறைவான வாழ்க்கையை தருவதோடு மற்றவர்களுக்கும் அது பலனளிக்கிறது. பாடம் ஐந்து. சமநிலையில் வாழ்வது. நாம் சமநிலையில் வாழும்போது நமது வாழ்க்கையின் ஏற்றத்தாழ்வுகளை எளிதாக கையாள முடியும். புத்தர் கூறுகிறார், எதிலும் நடுநிலையில் வாழ்ந்தால் அமைதி கிடைக்கும் என்று. எதிலும் அதிகம் பற்றும் அதிகம் வெறுப்பும் வைக்காமல் எதனுடனும் ஒட்டிக்கொள்ளாமல் வாழும் போதே நமக்கு உள் அமைதி கிடைக்கும். ஏனென்றால் எதுவும் நிலையானது அல்ல. இன்பமும் துன்பமும் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் சமநிலையில் வாழும்போது இன்பமும் துன்பமும் உங்களை பாதிக்காமல் வாழ முடியும். நமது உடல் மற்றும் மனதிற்கு இடையே சமநிலை ஏற்பட வேண்டும். தொடர்ந்து தியானம் செய்யும் போது இந்த சமநிலை மேம்படும். அது நமது வாழ்வை நிறைவானதாகவும் அமைதியை தருவதாகவும் மாற்றும். நம்மை சுற்றியுள்ள மனிதர்களுக்கும் அது நன்மை தரும். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்களை உங்கள் வாழ்க்கையில் கடைபிடித்து உங்கள் வாழ்க்கையை உபயோகமானதாக மாற்றுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.